S P T farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பெரிய சைஸில் இன்றைக்கி காலையில் ஒரு சுமார் ஒரு ஆறரை மணி அளவில் ஒரு அழகான கன்றுன்ற ஒரு ஹெச்எஃப் மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போது இது ஒரு மூன்றாம் நீத்து கன்று மாடு. இன்றைக்கி காலையில் ஒரு ஆறரை மணி அளவில் அழகான ஒரு காலக்கன்று இருக்குங்க. ரெடி பாலுக்கு தயாரான ஒரு ஹெச்எஃப் மாடு. இந்த ஹெச்எஃப் மாட்டுக்கான கறவை அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாட்டுக்கான கறவை திறனை நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்து ஓட்டிக்கலாம். காரணம் என்னென்னா மாடு கண்ணு இணைச்சு, ஸோ நமக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியும் மாடு எந்த அளவுக்கு கறக்கும் அப்படின்றது. ஸோ நீங்கள் கறவை கறந்து பார்த்து தாராளமாக மாட்டை எடுத்துக்கலாங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நாம் பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்திலேருந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல ஒரு கருப்பு சட்டையில் வளமான மாடாக இருக்குங்க. நல்ல ஒரு நீளம், நல்ல ஒரு உயரத்தில், நல்ல அருமையான உடல் அமைப்பில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. மாட்டுக்கான பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பில் இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. வெள்ளை கொம்பு மாடு, நல்ல பால் வர்க்கமான மாடு, நல்ல வளமான ஒரு காலக்கன்று இருக்குங்க. இது ஒரு மூன்றாணித்து கன்று மாடாக இருக்குது. தாயும் கன்றும் சுழி சுத்தம், மாட்டுக்கு மடி கூச்சம் கிடையாது. ஸோ ஹெச்எஃப் மாடுனும் ரொம்ப சாதுவாக நிற்கும், அது மாதிரியான மாடு தான் இது. ரொம்ப பொறுமையான மாடாகவே விற்பனைக்கு வந்துருங்க. டிரான்ஸ்போர்ட் வசதியும் தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலுமே பண்ணி கொடுத்துர்லான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்பு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் எழுபத்தொம்போதாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய கறவை திறன் ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் சொல்கிறாங்க. கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் கறக்குன்றாங்க. விருப்பமுள்ள நபர்கள் நேரில் போய் பார்த்து கறவை திறனை கறந்து பார்த்து மாட்டை தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாங்க. நன்றி.